பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு செயற்கை நுண்ணறிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒவ்வொருவருக்குமான தனிநபர் கணினிகளின் வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டின் பிறப்பும் இன்றைய மின்னணு புரட்சிக்கு காரணமாயின. அவற்றுள் ஒன்று செயற்கை நுண்ணறிவு. இதழியலில் செயற்கை நுண்ணறிவு குறிப்பிடத்தக்க மாறுதல்களைச் செய்து வருகிறது. அவற்றுள் விந்தையான ஒன்று இயல்பான மொழிநடையை உருவாக்குதல் என்னும் மென்பொருள். அதற்கு வேர்ட்ஸ்மித் அதாவது எழுத்தாளி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இவ்வுலகை இதுவரை மென்பொருள் ஆண்டு கொண்டிருக்கிறது. இனிமேல் செயற்கை நுண்ணறிவுதான் ஆளப்போகிறது. செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல்திட்ட வரைவு எனலாம். செயற்கை நுண்ணறிவு பொதிந்த இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவையில்லை. செயற்கை நுண்ணறிவால் பார்க்கவும், கேட்கவும், புரிந்து கொள்ளவும் முடியும் என்பதே அதன் சிறப்பு. இரண்டாயிரத்தி பதினாறில் ஐ. பி. எம். நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினியான வாட்சன் சில நிமிடங்களில் இரண்டு கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது. ஜப்பானில் சாப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனின் பெயர் பெப்பர். இது உலக அளவில் விற்பனையாகும் ரோபோ ஆகும். இந்தியாவின் பெரிய வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி இலா என்னும் உரையாடும் மென்பொருளை உருவாக்கியுள்ளது. இது ஒரு வினாடிக்கு பத்தாயிரம் வாடிக்கையாளர்களுடன் உரையாடும். பெருமாள் திருமொழி. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியனே. இப்பாடலை எழுதியவர் குலசேகர ஆழ்வார். சொல்லும் பொருளும் சுடினும் சுட்டாலும் மாளாத தீராத மாயம் விளையாட்டு. வித்துவக்கோடு என்னும் ஊர் கேரள மாநிலத்தில் உள்ள பாலக்கோடு மாவட்டத்தில் உள்ளது. குலசேகர ஆழ்வார் அங்குள்ள இறைவனான உய்யவந்த பெருமாளை அன்னையாக உருவகித்துப் பாடுகிறார். நூல்வெளி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதல் ஆயிரத்தில் அறுநூற்று தொண்ணூற்று ஒன்றாவது பாசுரம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழியாக உள்ளது. இதில் நூற்று ஐந்து பாடல்கள் உள்ளன. இதனைப் பாடியவர் குலசேகர ஆழ்வார். இவரின் காலம் எட்டாம் நூற்றாண்டு.
பரிபாடல். விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்லக் கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். செந்தீச் சுடரிய ஊழியும் பனியொடு தண்பெயல் தலைஇய ஊழியும் அவையிற்று உள்முறை வெள்ளம் மூழ்கி ஆர் தருபு மீண்டும் பீடு உயர்பு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும். இப்பாடலை எழுதியவர் கீரந்தையார். சொல்லும் பொருளும். விசும்பு வானம், ஊழி யுகம், ஊழ் முறை, தண்பெயல் குளிர்ந்த மழை, ஆர் தருபு வெள்ளத்தில் மூழ்கிக் கிடந்த, பீடு சிறப்பு, ஈண்டி செறிந்து திரண்டு. இலக்கணக் குறிப்பு. ஊழ் ஊழ் அடுக்குத் தொடர். வளர் வானம் வினைத்தொகை. செந்தீ பண்புத்தொகை. வாரா ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம். கிளர்ந்த கிளர் கூட்டல் இத் இந்த் கூட்டல் இத் கூட்டல் ஆ கிளர் பகுதி. இத் சந்தி. இத் இந்த் ஆனது விகாரம். இத் இறந்த கால இடைநிலை. ஆ பெயரெச்ச விகுதி. நூல்வெளி. பரிபாடல் எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்று. இப்பாடலை எழுதியவர் கீரந்தையார். பரிபாடல் ஓங்கு பரிபாடல் என்னும் புகழுடையது. இது சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல். உரையாசிரியர்கள் இதில் எழுபது பாடல்கள் இருப்பதாகக் கூறியுள்ளனர். ஆனால் இருபத்து நான்கு பாடல்களே கிடைத்துள்ளன. அமெரிக்க வானியல் வல்லுனர் எட்வின் ஹப்பிள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்தார். அண்டப் பகுதியின் உண்டை பிறக்கம் சிறிய ஆகப் பெரியோந் தெரியின். இப்பாடலை எழுதியவர் மாணிக்கவாசகர். இடம் பெற்றுள்ள நூல் திருவாசகம். விண்ணைத் தாண்டிய நம்பிக்கை. பெரியார் அறிவியல் தொழில்நுட்பக் கழகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இங்குள்ள கோளரங்கம் தனித்தன்மை வாய்ந்தது. இந்தியாவிலேயே முதன் முதலாக முன்னூற்று அறுபது பாகை அரைவட்ட வானத்திரை இங்குதான் உள்ளது. இது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. தற்கால ஐன்ஸ்டீன் என்று புகழப்பட்டவர் ஸ்டீபன் ஹாக்கிங். இவர் பக்கவாதம் என்னும் நரம்பு நோயால் பாதிக்கப்பட்ட பின் ஐம்பத்து மூன்று ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் மூச்சுக்குழாய் தடங்கலால் பேசும் திறனை இழந்தார். இறுதியாக உடலில் கன்னத்தின் தசை அசைவும் கண் சிமிட்டல் மட்டுமே இருந்தன. கன்னத் தசையசைவு மூலம் தன் கருத்தை தட்டச்சு மூலம் கணினியில் தட்டச்சு செய்து வெளிப்படுத்தினார் ஸ்டீபன் ஹாக்கிங். பேரண்டம், பெருவெடிப்பு, கருந்துளைகள் பற்றியான ஸ்டீபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகள் முக்கியமானவை ஆகும். இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது என்பதை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார் ஸ்டீபன் ஹாக்கிங். புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார் ஸ்டீபன் ஹாக்கிங். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றார். கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர். சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பெல்லைக்குள் செல்கிற எதுவும், ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது, உள்ளே ஈர்க்கப்படும். இவ்வாறு உள் சென்ற யாவையும் வெளி வரமுடியாததால் இதனை கருந்துளை எனலாம் என்கிறார் ஜான் வீலர். கருந்துளை பற்றிய ஸ்டீபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சி முடிவு ஹாக்கிங் கதிர்வீச்சு எனப்படுகிறது. ஐன்ஸ்டீன், நியூட்டன் போன்றோர் ஸ்டீபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள் ஆவர். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நியூட்டன் வகித்த கணக்கியல் துறையின் லூகாசியன் பேராசிரியர் என்ற பதவியை ஸ்டீபன் ஹாக்கிங் வகித்துள்ளார். ஹாக்கிங் கருந்துளையை படைப்பின் ஆற்றல் என்றார். ஸ்டீபன் ஹாக்கிங் பெற்றுள்ள விருதுகள்: ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது, வூல்ஃப் விருது, காப்லி பதக்கம், அடிப்படை இயற்பியல் பரிசு, அமெரிக்காவின் அதிபர் விருது. சிறப்புகள்: இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியின் தொடக்க விழா நாயகன் என்ற சிறப்பைப் பெற்றார் ஸ்டீபன் ஹாக்கிங். அடுத்த தலைமுறை, பெருவெடிப்புக் கோட்பாடு உள்ளிட்ட தொலைக்காட்சித் தொடர்களில் பங்கேற்றார். ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஒரு கோடி பிரதிகளுக்கு மேல் விற்பனையாகி சாதனை படைத்தது. ஹாக்கிங் கலீலியோ நினைவு நாளில் பிறந்தவர். ஐன்ஸ்டீன் பிறந்த நாளில் மறைந்தவர். வாசகங்கள்: அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனைத் திறன். இதனைக் கூறியவர் ஐன்ஸ்டீன். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழிகள் அதில் இருக்கவே இருக்கிறது. இதனைக் கூறியவர் ஸ்டீபன் ஹாக்கிங்.
முகம் தெரியா நபரிடையே இனம் புரியா உறவுமுறை நட்பென்னும் சங்கிலிக்குள் நாடெல்லாம் சங்கமிக்கும். இதனைக் கூறியவர் டெபோரா பர்னாந்து, இலங்கைத் தமிழ்க் கவிஞர். நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே. இதனைக் கூறியவர் பாரதியார். கடும் பகட்டு யானை நெடுந்தேர்க் கோதை திருமா வியல் நகர்க் கருவூர் முன்துறை. இப்பாடல் வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் அகநானூறு. கலைச்சொல் அறிவோம். நானோ டெக்னாலஜி மீநுண் தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதாக் கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ் விண்வெளிக் கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். நூல் நூலாசிரியர் பஞ்ச பூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் ச. தமிழ்ச்செல்வன். காலம் ஸ்டீபன் ஹாக்கிங். தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். கல் தோன்றி மண் தோன்றாக் காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி. கூறியவர் ஐயனாரிதனார். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் நக்கீரர். செல்வத்துப் பயனே ஈதல். இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் நக்கீரர். யாதும் ஊரே யாவரும் கேளிர். இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் கணியன் பூங்குன்றனார். தீதும் நன்றும் பிறர்தர வாரா. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் கணியன் பூங்குன்றனார். பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தலும் அதனினும் இலமே. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் கணியன் பூங்குன்றனார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் குடபுலவியனார். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் நரிவெறுத்தலையார். இன்னாது அம்மை இவ்வுலகம். இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் பக்குடுக்கை நன்கணியார். உண்டால் அம்ம இவ்வுலகம். இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. தமக்கென முயலா நூன்தான் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. மயக்குறு மக்களை இல்லோர்க்கும் பயக்குறை இல்லை. இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் பாண்டியன் அறிவுடை நம்பி.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் அதிவீரராம பாண்டியர். ஈன்று புறந்தருதல் என் தலைக் கடனே. இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. கூறியவர் பொன்முடியார். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. கூறியவர் ஔவையார். அரிது அரிது மானிடராதல் அரிது. கூறியவர் ஔவையார். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். கூறியவர் ஔவையார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். கூறியவர் ஔவையார். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. கூறியவர் ஔவையார். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். கூறியவர் ஔவையார். பசி வந்திட பத்தும் பறக்கும். கூறியவர் ஔவையார். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல். இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். கூறியவர் இளங்கோவடிகள். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். கூறியவர் இளங்கோவடிகள். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். கூறியவர் இளங்கோவடிகள். அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே. கூறியவர் காரைக்கால் அம்மையார். நல்லவர்க்கில்லை நாளும் கோளும். கூறியவர் சம்பந்தர். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். கூறியவர் திருநாவுக்கரசர். என் கடன் பணி செய்து கிடப்பதே. கூறியவர் திருநாவுக்கரசர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். கூறியவர் திருமூலர். உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன். கூறியவர் திருமூலர். யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். கூறியவர் திருமூலர். இக்கேள்வி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற குரூப் டூ தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. அன்பும் சிவனும் இரண்டென்பர் அறிவிலார். கூறியவர் திருமூலர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். கூறியவர் திருமூலர். மார்கழித் திங்கள் மதிநிறைந்த நன்னாள். கூறியவர் ஆண்டாள். கல்வி அழகே அழகு. கூறியவர் குமரகுருபரர். சிந்தையின் நிறைவே செல்வம். கூறியவர் குமரகுருபரர். பிரம்மன் படைப்பிலும் புலவன் படைப்பு பெருமை மிக்கது. கூறியவர் குமரகுருபரர். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. கூறியவர் இராமலிங்க அடிகள். வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன். கூறியவர் இராமலிங்க அடிகள். பசித்திரு தனித்திரு விழித்திரு. கூறியவர் இராமலிங்க அடிகள். அம்பலப் பாட்டே அருட்பாட்டு அல்லாதோர் பாட்டெல்லாம் மருட்பாட்டு. கூறியவர் இராமலிங்க அடிகள்.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிபோல் இனிதாவது எங்கும் காணோம். கூறியவர் பாரதியார். தையலை உயர்வு செய். கூறியவர் பாரதியார். உள்ளத்துள்ளது கவிதை இன்ப உருவெடுப்பது கவிதை. கூறியவர் நாமக்கல் வே. ராமலிங்கனார். நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம். கூறியவர் பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம். கூறியவர் பாரதிதாசன். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ? கூறியவர் கபிலர். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. கூறியவர் அறிஞர் அண்ணா. மாசறு பொன்னே வலம்புரி முத்தே இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். கூறியவர் இளங்கோவடிகள்.